ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பார்ட்டு டூ சாம்பார் சாதம். காய்கறிலாம் எல்லாமே வெறும் பருப்பு தக்காளி வெங்காயம் வச்சு ஒரு சாம்பார் சாதம் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், ஒரு டம்ளர் பருப்பு எடுத்து அரிசியை பருப்பும் கழுவி குக்கரில் போட்டுக்கிட்டேன். தண்ணி திட்டமாக ஊற்றிக்கிட்டேன். ஒரு மூணு கிளாஸ் ஊற்றிக்கலாம். தக்காளி மூணு போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டிருக்கேன் ரெண்டு, மசாலா போட்டிருக்கேன் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். மிளகு, சீரகம், வெந்தயம், தனியா, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் செவுக்க வறுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் வறுத்ததை பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், சாதம் வெந்துடுச்சு. நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ சாம்பார் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி போட்டு புளி கரைச்சி ஊற்றி கொதிக்க வைக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ கொத்தமல்லியும் கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயில் நெய் ஊற்றிருக்கேன், கொஞ்சம் ஆயில் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா காயட்டும். கொஞ்சம் முந்திரி எடுத்திருக்கேன், கொஞ்சம் கடலப்பருப்பு, கருவேப்பிலை. இப்போ கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கடுகு, கடுகு உளுத்தம் பருப்பு, முந்திரி போட்டு நல்லா தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலையும் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. காய்கறி இல்லாமல் பண்ணியிருக்கேன். அர்ஜென்ட்டாக இருந்தால் இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. காய்கறி இல்லாதப்போ அவசரத்துக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். தாளிச்சாச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லியும் கொத்தமல்லியும் தூவிக்கலாம். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.